ஏ, நான் வயசாயிட்டு காலங்காத்தால போறேன், நீ பிறகு போக வேண்டியதானே? உன் பிள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்பிட்டியா?
ஆ, அதெல்லாம் அனுப்பியாச்சு. சாப்பாடு பண்ணிட்டேன். மத்தியானம் பள்ளிக்கூடத்துலேயே சாப்பிட்டுக்கிடுவாவே. பொட்டாச்சி மட்டும் தலையை கட்டி விடம்மான்னா தலையை கட்டி விட்டுருக்கேன். ரெண்டு பேரும் போய்கிட்டு இருப்பாவே.
பிள்ளையில இருந்து அந்த பிள்ளையில நீ பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு எங்கேயும் கிளம்ப மாட்டே? போ, போய் பிள்ளையில அனுப்பிட்டு வா.
ஏன் அனுப்பினா அனுப்ப என்ன இருக்கு? அவளுக்கு 14 வயசு ஆகுது, அவனுக்கு 13 வயசு ஆகுது. ரெண்டு பேரும் பச்சை பிள்ளைகளா. நம்ம ரெடி பண்ணி குளிப்பாட்டி அனுப்ப எல்லாம் கழுவி குளிப்பாட்டி எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் அவரவர் வேலையை அவரவர் பார்க்கணும்.
சரி விடு விடு, எதுக்கு கோவப்படுத?
இல்ல சித்தி, கோவப்பட என்ன இருக்கு? அந்த மனுஷன் இப்படிதான், எப்ப பார்த்தாலும் பிள்ளைகளை ரெடி பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு. சரி, பிள்ளைகளுக்கு ஒரு 10 வயசு தான் சித்தி. அதுக்குள்ள அந்த பிள்ளைகளை எல்லாத்தையும் கத்துக்கணும் பார்த்துக்கோங்க. உட்காந்து எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம்னு வச்சுக்கோ. அந்த அஞ்சு பேர் வேலையும் அம்மா தான் பார்க்கணும்னா அந்த வீட்டில் மற்றவங்க என்ன செய்வாவே? அவளுக்கு உடம்புன்னு இருக்காதா? வலின்னு இருக்காதா? ஒரு அஞ்சாள் வேலையும் ஒரு ஆள் பார்க்க முடியுமா சித்தி? அவரவரே பண்ண பழக்கிக்கிடணும்.